நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை, இதைத்தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்ல, அதுதான் உண்மையான வெற்றி. உங்களுடைய
இந்த புடலங்காயில் நான் இன்றைக்கு ஒரு Sundal ஒன்று செய்ய போகிறேன். அந்த Sundal செய்கிறதுக்கு முதல்ல புடலங்காயை எப்படி க்ளீன் பண்ணணும், அதில் இருக்கிற அந்த வெள்ளை தோலை மெல்லமாக எப்படி எடுக்கணும். எடுத்து போட்டு இங்கே பாருங்கள், இதில் பெருசாக வேறே இல்லை, சில இதில் ரொம்ப வரும், இதில் பெருசாக வேறே இல்லை, இது ஓகே. எடுத்து போட்டு இதை வெட்டணும். இங்கே பார்த்தீங்களோ, சீட்ஸ் பழுக்கிற பதத்துக்கு வந்துட்டுது. இதை எப்படி நல்லா எடுத்து போட்டு ஒன்றும் இல்லாமல் எடுத்து போட்டு இதை நல்லா கழுவிட்டு தான் வெட்டணும். இப்போ கழுவ போகிறேன். இப்போ நான் கழுவிட்டு வந்த இந்த புடலங்காயை குட்டி குட்டியாக வெட்ட போகிறேன். இதை கொஞ்சம் இப்படி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு எவ்வளவு குட்டியாக வெட்ட முடியுமோ அவ்வளவு குட்டியாக வெட்டணும். இப்படி கீறிட்டீங்க பாருங்க. இதை வந்து இனி சின்ன சின்னனாக வெட்டணும். அப்போ தான் சுண்டலும் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களோ, இப்படி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். ஓ, சூப்பராக எல்லாம் வெட்டி எடுத்துட்டே. நீங்கள் எவ்வளோ குட்டியாக வெட்டலுமோ அவ்வளோ குட்டியாக வெட்டணும். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய்ப்பூ போட்டால் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய்ப்பூ ஆக ரொம்ப போடக்கூடாது, ஒரு அளவுக்கு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக கறி பவுடர் போடுவோம். உங்கள்கிட்ட கறி பவுடர் ரெண்டு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சாம்பார் தூள் போடலாம். இல்லைன்னு சொன்னால் சில்லி பவுடர், மஞ்சள் தூள் என்னென்றாலும் இருக்கிற பவுடர்கள் கொஞ்சம் முறைப்பாக போட்டு, ஆக ரொம்ப போடக்கூடாது. இதுக்குள்ளே எல்லாம் இருக்கிறபடியே ஒன்றா போடுறேன். போட்டு இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கணும்.
இதை செய்து வச்சுட்டு வெங்காயத்தை வெட்டினா அந்த டைமில் இது கொஞ்சம் அதில் ஊறி இருக்கும், நல்லா இருக்கும். இந்த புடலங்காய் Sundal வந்து சரியான ஈஸி சிம்பிளான வேலை தான். இதுக்குள்ள பாருங்க, நான் ஒரே அடியாக போட்டு வச்சிருக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், வெங்காயம், இவ்வளவு தான் இதுக்கு தேவை. இப்போ நான் எண்ணெய் விடுறேன். ஒரு ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் காணும், கணக்க தேவையில்லை. நல்லெண்ணெய் தான் விடுறேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தானே. கடுகு பொரிஞ்சிட்டது, இனி பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க, பாதி அளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ என்னட்ட கருவேப்பிலை இருக்குது போடுறேன். என்னட்ட இருக்குது நான் போடுறேன். போட்டால் நல்லா இருக்கும், இல்லையா ஒன்றும் செய்யலை, அதை விடுங்கோ. இப்போ இதையும் போட்டுட்டு இங்கே பாருங்க, ஊற வச்சது சூப்பராக ஊறிட்டுது. இப்போ இவர அதுக்குள்ள போடுவோம். இப்போ நெருப்பு வந்து சரியான மீடியம் அல்லது மீடியத்துக்கும் குறைஞ்ச ஹீட்டில் வச்சிருங்கோ. இப்படி போட்டுட்டு இந்த இந்த சட்டிக்குள்ள ஒரு ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஒரு இங்கே பாருங்க, இதை கழுவுறதுக்காக ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அவ்வளவு தண்ணி விட்டு அதை கழுவி ஊற்றிட்டு நெருப்பு நல்ல லோ ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்படியே விட்டு இது உப்புத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இனி இதில் ஒன்றும் இல்லை. இவரை மூடி விடுவோம். அப்படியே லோ ஹீட்லேயே அவியட்டும். ஆனால் அப்படியே விடாமல் இடக்கிட திறந்து ஒருக்கா அப்படி பிரட்டி பிரட்டி விடுவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு இருக்கட்டும். இடை இடையில ஒருக்கா பிரட்டி விடுறேன். இப்போ பாருங்க, ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆயிட்டுது. இப்போ வந்து தண்ணி எல்லாம் வத்திட்டுது. ஆனால் புடலங்காய் கொஞ்சம் அவிய இருக்குது. அதால் நான் என்ன செய்யறேன்டா, இன்னும் ஒரு மேசக்கரண்டி நல்ல ஹொட் வாட்டர் விடுறேன். விட்டுட்டு லோ ஹீட்லேயே வச்சு திருப்பியும் மூடி அவிய விடுறேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரட்டி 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 இப்போ டோட்டலாக ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் ஆயிட்டுது. இப்போ பாருங்க, இப்போ சூப்பராக வெந்துட்டுது. இதை இப்படி எடுத்து பார்க்கவே தெரியும், இங்கே இப்படி கரையுது. அதுக்காகத்தான் குட்டி குட்டியாக வெட்ட வேணும். இங்கே தண்ணியும் வத்திட்டுது. இவ்வளவுதான், சூப்பரான Sundal ரெடி ஆயிட்டுது. இதை என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறணும். உடனே இறக்கக்கூடாது. இப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மூடி வச்சுக்கிட்டா நல்லா செட் ஆயிடுவார்.
இப்போ பாருங்கோ, ஈஸியான சுவையான சத்தான சூப்பரான புடலங்காய் Sundal ரெடி ஆயிட்டுது. இதனை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. பாய்.